மகளிர் புற்றுநோயியல் ஆர் கைனகாலஜிக்கல் ஆன்காலஜி என்றால் என்ன? ஒவ்வொரு பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டியது. கைனகாலஜிக்கல் ஆன்காலஜி என்பது பெண்களின் பெருக்குறுப்பு உறுப்புகளை பாதிக்கும் புற்றுநோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் சிறப்பு மருத்துவத் துறை. இதில் கருப்பை, கருப்பை வாயில், கருப்பை உட்புறம், கருப்பை புறச்சுவர், முட்டை உறுப்பு புற்றுநோய்கள் அடங்கும். கைனகாலஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட் யார்? இவர்கள் சிறப்பு பயிற்சி பெற்ற புற்றுநோய் நிபுணர்கள். அவர்கள் ஆரம்ப துல்லியமான பரிசோதனை, நிலைமைய மதிப்பிடல், மேம்பட்ட அறுவை சிகிச்சை, கீமோதெரபி, கதிர்வீச்சு சிகிச்சை, நீண்டகால பராமரிப்பு ஆகிய அனைத்தையும் மேற்கொள்கிறார்கள். ஏன் இது முக்கியம்? கருப்பை, கருப்பை வாயில், முட்டை உறுப்பு, புறச்சுவர், உட்புற புற்றுநோய்களை கையாளுகிறது. பல நிபுணர்கள் இணைந்து சிகிச்சை அளிக்கும் மல்டி டிசிப்ளினரி அணுகுமுறை. அறுவை சிகிச்சையிலிருந்து இறுதி பராமரிப்பு வரை முழுமையான சிகிச்சை. ஆராய்ச்சி மற்றும் புதிய முறைகள் அடிப்படையில் மேம்பட்ட சிகிச்சைகள். நிபுணர் பராமரிப்பு பிளஸ் ஆரம்ப பரிசோதனை பிளஸ் மேம்பட்ட சிகிச்சை. இனருடி வர்த்துவு doctor என் எஸ் விமலாதித்தன், சென்னை, புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர். W W W dot oncospecialist dot com.